ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறது ஆர்டர் செய்த உணவில் மாற்றங்கள் செய்ய டெலிவரி பார்ட்னருக்கு கால் செய்யும் கஸ்டமர்கள். இது சாத்தியமா? கண்டிப்பாக கிடையாது. ஏன் சாத்தியம் கிடையாது? ஆமாங்க, நீங்கள் ஆர்டர் போடுறீங்க, ஓகே, நாங்கள் டெலிவரி ப டெலிவரி பார்ட்னர் அதை பிக்கப் பண்ணுறதுக்கு தான் போவோம், ஓகேங்களா? ஆனால் இன்ஸ்ட்ரக்ஷன் எங்கே கொடுப்பீங்கன்னா டெலிவரி பார்ட்னருக்கு கொடுத்துருப்பாங்க. அதாவது அதை நியாயமாக எங்கே கொடுத்துருக்குன்னா ரெஸ்டாரண்ட்டுக்கு கொடுத்துருக்கணும் இன்ஸ்ட்ரக்ஷனு. இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா டெலிவரி பார்ட்னருக்கு இருக்கும். அப்புறம் காலும் பண்ணிடுவாங்க. ஸோ என்னன்னு தெரியல, ரெஸ்டாரண்ட்டுக்கு ரெஸ்டாரண்ட் நம்பர் கான் இருக்குமான்னு தெரியாது. ஆப்பில் டெலிவரி பார்ட்னர் நம்பர் மட்டும் தான் இருக்குமோ என்னவோ தெரியல. எடுத்ததுமே கால் பார்த்தீங்கன்னா டெலிவரி பார்ட்னர் தான் கால் வரும். அப்புறம் இந்த மாதிரி ஆர்டர் போட்டிருக்கேன் அந்த ரெஸ்டாரண்ட்டில், நான் அதில் மென்ஷன் பண்ணிருக்கேன் பார்த்தீங்களா, அதை மாதிரி சொல்லி ப்ரிப்பேர் பண்ணி வாங்கிட்டு வந்துருங்க, எக்ஸ்ட்ரா கேட்டிருக்கேன் அதுவும் கொண்டு வந்துருங்க அப்படின்னு ஓகேங்களா? ஆனால் அவங்க இதை யாருக்கு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஆர்டர் போட்ட ரெஸ்டாரண்ட்டுக்கு கால் பண்ணி சொல்லணும், ஓகேங்களா? அங்கே சொன்னால் தான் அது கரெக்டாக நடக்கும். எங்கிட்ட சொன்னீங்கன்னா நாங்கள் அதை போகிறதுக்குள்ளே பிக்கப் பண்ண போகிறதுக்குள்ளே அந்த ஆர்டர் ரெடியாக இருக்கலாம். அப்படி நாங்கள் சொன்னால் கூட அங்கே ரெடி பண்ண முடிய என்னது ரெடி பண்ணி சொல்கிறது கூட எங்களுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா எங்களை ஒரு ஓரமாக ஒதுக்கு ஓரத்தில் விட்டு தான் எங்களுக்கு ஆர்டரே கையில் கொடுப்பாங்க. நாங்கள் போய் உள்ள டேரெக்டாக ஹோட்டலில் போய் வாங்க உள்ளே போய் வாங்க முடியாது, ஓகேங்களா? அது பேசுறதும் முடியாது. எந்த ஒரு எப்படி சொல்கிறது டெலிவரி பார்ட்னருக்கு வந்து ம என்னது ஹோட்டல்லையே ரெஸ்டாரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா பாதி ரெஸ்டாரண்ட்டில் வந்து எப்படி சொல்கிறது அது ஒரு இன்ன வரைக்கும் சரியான மரியாதை இல்லாமல் தான் போய்கிட்டு இருக்கு, ஓகேங்களா? ஏதோ ஒரு ஓரமாக ஒரு ஒதுக்கு ஓரமாக போய் நமக்கு போய் ஆர்டர் இருக்கா அந்த லைனில் நின்று வாங்கிட்டு வந்துடணும், ஓகேங்களா? அவ்வளோதான். இப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து நாங்கள் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் உள்ளே போயிட்டு நீங்கள் ஆர்டர் போடுற ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு உள்ளே போய் கேட்க முடியுமா? அதை சொல்ல எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண முடியுமா? எக்ஸ்ட்ரா நீங்கள் ஏதாச்சும் கேட் வாங்கிட்டு சொன்னீங்கன்னா அதையும் வாங்க முடியுமா கேட்டிங்கன்னா சத்தியமாக முடியாது. இதை புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆர்டர் போடுற ரெஸ்டாரண்ட் பக்கத்தில் நாங்கள் காத்தும் இருக்க மாட்டோம். நாங்கள் எங்கேயோ ஒரு மூலையில் இருப்போம். எங்களுக்கு ஆர்டர் போட்டு இங்கே கொண்டு விடுவாங்க, ஓகேங்களா? ஃபுட்டும் ரெடியாக இருக்கும். ஒரு சில கடைகள் மட்டும்தான் ஓப்பனாக இருக்கும். அந்த அவங்ககிட்ட வந்து நம்ம பேச எதுனாலும் பேசலாம். அதுவும் வந்து அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. நீங்கள் எதுனாலுமே வந்து உங்களுடைய ஆர்டர் வந்து ஆர்டரில் ஃபுட்டில் ஏதாச்சும் மாற்றம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு கால் பண்ணுங்கள். ஆனால் நிறைய ரெஸ்டாரண்ட்டில் வந்து கால் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. நிறைய ரெஸ்டாரண்ட்டு காலே போக மாட்டேங்குதுன்னு கூட சொல்கிறாங்க. அதில் யார் மாட்டுறது பார்த்தீங்கன்னா இந்த டெலிவரி பார்ட்னர் தான். நாங்கள் தான் மாட்டுறோம் இடையில. எங்கள் நம்பர் தான் பளிச்சுன்னு இருக்குது. கஸ்டமர் கேருக்கும் அவங்களால கால் பண்ண முடியாது. எடுத்த உடனே டெலிவரி பார்ட்னர் தான் கால் பண்ணி ஈஸியாக பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. டெலிவரி பார்ட்னர் தான் அதில் மாட்டிட்டு முழிக்க வேண்டியதாக இருக்குது. இது வந்து தொடர்கதையாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது ஆரம்ப காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் இதுக்கான ஒரு சொல்யூஷன் இல்லாமல் போய்கிட்டு இருக்குது, ஓகேங்களா? இதை கரெக்ட் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய வந்து ஒரு ரெக்வஸ்ட், ஒரு வேண்டுகோள், ஓகேங்களா? என்னோட ரெக்வஸ்ட் மட்டும் இருக்காது, பொதுவாக டெலிவரி பார்ட்னருக்கு இது ஒரு பெரிய ரெக்வஸ்ட்டாக இருக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா இட்லிக்கு சட்னி வேண்டாம், சாம்பார் மட்டும் எக்ஸ்ட்ரா கொண்டாங்க. அப்புறம் வந்து ரைஸ் வாங்கினா எனக்கு எக்ஸ்ட்ரா சாஸாக மைனஸ் இது கொடுங்க. அப்புறம் ஏதாச்சும் இந்த எக்ஸ்ட்ரா ஐட்டம் எக்ஸ்ட்ரா ஐட்டம் கேட்க முச்சுலாம் வந்து டெலிவரி பார்ட்னர் என்ன பண்ணுவார் தெரியல. ஏன்னா டெலிவரி பார்ட்னர் தான் ஆர்டர் போட்டு சாப்பிட்ற மாதிரி ஆகி போச்சு கடைசியில். அப்படி இருக்குது. இதெல்லாம் சாத்தியமாக கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது, ஓகேங்களா? இதை தான் என்னோட தெரிஞ்சு இந்த வீடியோ சொல்ல நான் விரும்புகிறேன். ஓகே நண்பா, வழக்கம் போல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவில். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்தால் டெலிவரி சம்மந்தமாக நான் இதை அடிக்கடி சந்திக்கிறேன், அதில் அதை பற்றி நீங்கள் பே பேச முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அதை பற்றி பேசலாம். பேச மாதிரி இருந்துச்சுன்னா பேசலாம். ஓகேங்களா? ஓகே நண்பா, பாய்.